Muruganadiargal channel மூலமாக சீனிவாசன் விஸ்வநாதனின் எட்நூறாவது படைப்பாக இந்த வீடியோ தொகுப்பினை அனைவருக்கும் சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம். Srinivasan Viswanathan. Welcome to all viewers of my eight hundred video of this one oh eight Divya Desam one oh five part. With your blessing and blessing of Lord Shanmuga, I am completing this. Thank you very much. Viswanathan Srinivasan.
ஏது உங்களுக்கு இவ்வளவு சொர்ண தட்சிணையாவே கொடுக்கறதுக்கு உங்களுக்கு இவ்வளவு சுவர்ணம் ஏது? பிராமணனா இருந்தாலாவது எங்கேயாவது தானம் வாங்கிட்டேன்னு சொல்லி பழைச்சு விடலாம். அக்ரூரரும் சத்திரியன், அதனால தானம் வாங்கினேன்னு சொல்ல முடியாது. சொந்த சொத்தம் அது கிடையாது. இவர் கம்சங்கிட்ட உத்தியோகம் பார்த்தவர் தானே. இவர் ரிட்டையர் ஆனதுக்கு பிறகு ஏதாவது பென்ஷன் வரும், அவ்வளவுதான். இவர் சுவர்ண தட்சிணை எங்கேயாவது கொடுக்க முடியாது, எப்படி கொடுக்கற அப்படின்றதால கையப்படி கையை பிசைஞ்சா, பயப்படாதீங்க, எனக்கு தெரியும் உங்ககிட்ட தான் அந்த செமந்தகமணி இருக்கு. நான் செமந்தகமணியை கொடுன்னு கேட்கறதுக்காக இப்ப உங்க கூப்பிடல. எனக்கு ஒரு அபவாதம் தொடர்ந்து வர்றது, எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, சம்பந்தமே இல்லை, ஒரு அபவாதம் எனக்கு தொடர்ந்து வர்றது, அதுல உமக்கு இஷ்டம் இல்லை. எங்கிட்டதான் இந்த செமந்தகமணி இருக்கு அப்படின்னு சபையில எடுத்து காமிச்சிருந்தோம். இப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஸ்பர்த அசூய ஏதே பஞ்சதசா அனர்த்தாக அர்த்தமூலா மதான்றினாம் தஸ்மாத் அனர்த்தம் அர்த்தாக்கியம் தூருதா பரிவர்ஜயே என்று சொல்லுகிறது பிக்ஷுகீதத்துல, பாகவதத்துல. பதினஞ்சு அனர்த்தங்கள் பொருள்ல, ஒரு பொருள்ல இருக்கான். பணத்துல தங்கத்துல பதினஞ்சு அனர்த்தம் இருக்கு. இந்த பதினஞ்சு அனர்த்தமும் இருக்கு. நீ சொல்லிவிடு விஷயத்தை அப்படின்னதும் அக்ரூரர் சபையில வந்தார். செமந்தகமணி நிக்ஷிப்த தனமகா என்னிடத்துல சததன்வா வச்சுட்டு ஓடினான், நான் தான் அதை வச்சிருக்கிறேன், பகவான்கிட்ட கொடுக்கிறேன். பகவான் சொன்னார், வேண்டாம், உங்ககிட்டயே இருக்கு, வேண்டாம். காரணம் என்னன்னா, அது எங்க இருக்கோ அந்த இடத்துல கஷ்டங்கள் வராது, நஷ்டங்கள் வராது, வியாதிகள் வராது, கொலை வராது என்றெல்லாம் பலஸ்ருதி சொன்னா எத்தனை பேரை கொலை பண்ணி கொடுத்தது? பிரசேனனை கொலை பண்ணி எடுத்து, சததன்வாவை கொலை பண்ணி எடுத்து, சத்ராஜித்தை கொலை பண்ணி எடுத்து, எத்தனை பேரை கொலை பண்ணி விடுத்து. அப்ப பலஸ்ருதி எல்லாம் பொய்யான்னா, பலஸ்ருதி பொய் இல்லை. இத்தனை பேரும் வச்சுக்க வேண்டிய முறைப்படி வச்சுக்கல. அது எப்படி வச்சுக்கணுமோ அப்படி வச்சுக்கல. அதுல வர பணத்தை வீட்டுக்கு உபயோகப்படுத்துறார், சுயநலத்துக்கு உபயோகப்படுத்துறார். ஆனால் அதுல வர தனத்தை தர்மத்துக்கு உபயோகப்படுத்தணும். அக்ரூரர் தர்மத்துக்கு உபயோகப்படுத்துறார், யாகம் பண்றார், தான தர்மம் பண்றார். அக்ரூரரை அது கொலை பண்ணல. அதனால பகவான் பண்ணா இந்த செமந்தகமணி இருக்கிற இடம் க்ஷேமமா இருக்காது. நீ வச்சுக்கிறபடி இருந்தா அது க்ஷேமமா இருக்கும். அந்த சாமர்த்தியம் உங்களுக்கு இருக்கு. அதனால உம்மிடத்திலேயே அது இருக்கட்டும் என்று அக்ரூரிடத்திலேயே அந்த மணியை கொடுத்து விட்டார்.
பகவான் தனக்கு ஏற்பட்ட அபவாதங்களை நீக்கின்றார், சந்தோஷமாக இருக்கிறார். சத்ராஜ் உடனே அக்ரூரஹா பிரேரயாமாச சததன்வானமேவகி. ஜனங்கள் சும்மா இருப்பாளா? பத்தியா எனக்கு தெரியும், அப்பவே காசிக்கு இவர் போனாங்கும் போதே தெரியும், இவர் கையில ஏதோ முடிஞ்சுக்காம இவர் கிளம்ப மாட்டார், வேற ஒண்ணும் கதை இல்லைன்னா அவன் சததன்வாவை கொலை பண்ணு, சததன்வாவை சத்ராஜித கொலை பண்ணுன்னு கலப்பி விட்டதே இந்த அக்ரூரன் தான். உடனே ஜனங்கள் இப்படி ஆரம்பிச்சு விட்டான். இந்த சததன்வா தான் உடனே அக்ரூரர் தான் கொலை பண்ணினா, அக்ரூரர் தான் பிரேரணை பண்ணினான் சததன்வாவை சத்ராஜித கொலை பண்ணும்படியா அப்படின்னு. சத்ராஜிதனுடைய பொண்ணு தானே சத்யபாமா. அக்ரூர்கிட்ட துவேஷம் உண்டாயிடுச்சு சத்யபாமைக்கு. அனாவசியமா எங்க அப்பா தமேன் இருந்தவரை கொலை பண்ணினான் இந்த அக்ரூரன், ஒரு பாகவதனாயுமா அங்கே வந்து வீட்டுல கோவிந்தா கோவிந்தா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சுத்துறான், துவாதசி அன்னைக்கு சாப்பிட வரான். சத்யபாமாவுக்கு கோபம் வரது. அக்ரூரே சத்யபாமாயா சப்ரீதி அபவத்வத. கண்ணபிரான் எப்படி இருக்கிறான்னு கண்டுபிடிக்க முடியல அக்ரூரரால. ஏன்னா அக்ரூர்கிட்ட பழையபடி பேசவும் இல்லை, துவேஷம் மாதிரியும் காட்டிக்கல. சத்யபாமா சொல்றதை நம்புறாரா? சத்யபாமாவுக்கு வசமா இருக்காரா? இல்ல சத்யபாமா சொன்னதை நம்பாம நம்ம பக்தன் இவன் அப்படி ஒண்ணும் செய்ய மாட்டான்னு நினைக்கிறாரா? அப்படின்னு கிருஷ்ண ஹிருதயத்தையும் கண்டுபிடிக்க முடியல. மனசுல என்ன வச்சிருக்கிறார் அப்படின்னு தெரியல. வீணா நமக்கு போய் பகவானுக்கும் பிராட்டிக்கும் அபச்சாரம் பண்றாப்புல நேர்ந்து கொடுத்து நம்ம கதை. சித்தனையில அந்த சமந்தகத்தை வச்சிருந்ததுனால ஊர்ல உள்ளவாறு ஒரே என்னமோ மாதிரி பார்க்கிறார். தஸ்மாது சுதிக்கிதோ குரூரா, கொஞ்ச நாள் நம்ம துவாரகையிலேயே இருக்க வேண்டாம், காஞ்சிபுரத்தை பார்க்க போயிடுவோம் அப்படின்னு வந்துட்டாராம். இந்த கதைக்கு தான் இவ்வளவு. கொஞ்ச நாள் காஞ்சிபுரத்தை பார்க்க போயிடும் என்று துவாரகையிலேருந்து புறப்பட்டு காஞ்சிபுரம் வந்து சேர்ந்தார். விஷ்ணு மாராதயாமாசே சுஹ்ருத் சங்கா நிவிருத்தையே. இங்க வந்து பகவானை ஆராதிக்கிறார். சுகிருத்துகளுடைய சங்கை, தன்னை பற்றி பிறருடைய சங்கை, சந்தேகம், தன்னிடத்துல பிறருக்கு இருந்த ஒரு மதிப்பு போயிடுது அப்படிங்கிற நிலையில வந்து இது நிவிருத்தியாகணும். இல்லாத போனா துவாரகைக்கு நாம் போக முடியாது. பழையபடி சோஷலா எல்லாரும் பேசி பழகணும் என்னிடத்துல, இல்லாத போனா துவாரகைக்கு போக முடியாது என்று நினைத்து இங்கே பகவான ஆராதிச்சிருக்கிறார். ஸ்மரன் சிந்தா குலோ பூச்சே கேசவோ பக்தவத்சலகாகா. பகவானுக்கு அக்ரூர ஹிருதயம் தெரியும். தோஷம் இருந்தா கூட பகவான் ஏத்துக்க மாட்டான். இதனால்தான் சொன்னார் உங்களுக்கு பெரிய ஆழ்வார், தன் தன்னடியார் திருத்தகத்து தாமரையாளாகிலும் சிதகுரைக்குமேல் என் அடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்று செய்தார் அப்படின்னது இந்த உபாக்கியானத்துக்கு பொருத்தமார். சத்தியபாமாவே சொன்னாலும் கூட என் அக்ரூரன் அது செய்ய மாட்டான்.
அப்படின்னு சொல்லுவார் போல இந்த இடத்துக்கு பாசுரம் பொருத்தமா இருக்கு. தாமரையாலாகிலும் சில குறைக்கு மேல் நான் சத்தியபாமாவே சொன்னா மனசுல ஏற்க மாட்டான் பகவானுடைய ஹிருதயம். பரமபக்தன் அனாவசியமா அபவாதம் ஏற்பட்டு ஏதோ அசட்டுத்தனமா அவன் கையில கொடுத்ததை இவன் வாங்கிக்காம இருக்கலாம், இவன் வாங்கி வச்சிருந்தா நல்லதுக்கு தான் உபயோகப்படுத்தினான். இதுக்காக பக்தன் அப்படிங்கிற ஒரு குணத்தை தான் பகவான் பார்ப்பான். இதெல்லாம் சகஜம். விஷ்ணுமாய யாரை ஆட்டி வைக்காது. இப்படி கிளம்பி போயிட்டானே பாவம் என்று பகவான் நினைச்சிருக்கிறானா. துவாரகையில இருந்து நமக்கு ஒரு பக்தன் துவாரகையை விட்டுட்டு போயிட்டானே என்று பகவானும் நினைக்கிறான். காஞ்சிபுரே வசந்தம் தம் ஞாத்வா நாரத வாக்கியதா சாந்தயாமாச தம் பக்தம் ஆகதகா ஸ்வயமேவகி. பகவான் இப்பொழுது காஞ்சிபுரத்தில் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு அங்க ஒரு பகவான் பிரதிஷ்டை பண்ணி பகவானை அங்க ஆராதிச்சென்று ஒரு கோவில் நிர்மாணம் பண்ணி பகவானை ஆராதிச்சுண்டு அக்ரூரர் இருந்தாரா. அக்ரூரர் வந்து பார்த்து சமாதானம் பண்ணி துவாரகைக்கே நீர் வந்து சேரும், எல்லாரும் உம்மிடத்துல சௌஜன்யமா பழகுவார், சத்தியபாமியும் பழையபடி உம்மிடத்துல கண்ணியமா பிரியமா நடந்து கொள்வாள் அப்படின்னு நல்ல வார்த்தை சொல்லி அழைக்கிறார் பகவான். கண்ணபிரானே அக்ரூரை பார்த்து சொல்றாரு, அக்ரூரோ யாதவ சிரேஷ்டா சத்திய தர்ம பராயணா. யாதவாளை பார்த்து பகவான் சொல்றார், அக்ரூர்னா நீங்க சாமானியமா நினைக்காதீங்கோ, அவர் அப்படிலாம் செய்ய மாட்டார், அவர் பரம சாத்விகர், அவர் பரம வைஷ்ணவர், அவர் அவரிடத்துல குரூரத்தன்மையே கிடையாது. அதனாலதான் அவருக்கு அக்ரூரர்னு பேர். இல்லாத போனா கம்சன் வேலைக்கு வச்சுப்பனா, கம்சனிடத்துல வேலைக்கு இருக்க முடியுமா? கம்சோபியம் மகாமூர்க்கோ பகுமேனே பிரியங்கரம். மகாமூர்க்கனான கம்சனே அவனை மதிச்சிருக்கும் பொழுது நம்ம எல்லாம் மதிக்கலே அப்படின்னு சொன்னா நம்ம கம்சனை விட மகாமூர்க்கான்னு அர்த்தம். அதனால நாம அந்த அக்ரூரை பத்தி அப்படி நினைக்க கூடாது. கம்சேன பிரேஷிதோ பக்தியா, கம்சனால அனுப்பப்பட்டு அந்த அக்ரூரர் பிருந்தாவனம் வரும் பொழுது அவர் எப்படி இருந்தாலும் நீங்க பார்த்திருந்தேனானா அந்த பக்தி நமக்கு வல்லியே நீங்க அழுதிருப்பீர்கள். மத் பாத சின்னம் திருஷ்டைவ மூர்ச்சிதோ நெபதப்துவி, என்னுடைய திருவடி சின்னத்தை பார்த்ததுமே பிருந்தாவனம் பூரா உருண்டு பிறண்டு அழுதான். அப்பேற்பட்ட பக்தன் அவன். தஸ்யைவ பக்தி மாஹாத்யம் நைவ ஜானந்தி யாதவாக. இவர்களுக்கெல்லாம் அந்த பழைய லீலைகள் பழைய கதையெல்லாம் இந்த பயலகத்தை என்ன தெரியும்? இந்த யாதவன் இவனுக்கெல்லாம் இப்போ இவர்களுக்கு தஸ்மாத் சங்காம் பிராப்னுவந்தி. சபாவத்திலே விதக்தர் இவர் மகாத்மா. இவர் பணம் சேர்க்கணுமானா தனக்கு என்ன ஒரு பங்களா கட்டின்றாரா, தன் மனைவிக்கு பூஷணம் பண்ணி போட்டாரா, தர்மம் தானே பண்ணிட்டு இருந்தார் அப்படிங்கறத பார்த்தாலே தெரிய வேண்டாமா? அபவாதம் செய்யக்கூடாது, செய்தா பாகவதாபச்சாரம் வரும். அதனால எல்லாரும் அக்ரூரிடத்துல பிரியமாக பழகுங்கள் அப்படின்னு யாதவர்களுக்கு புத்திமதி சொல்லி அக்ரூரர் துவாரகையிலேயே இருக்கும்படி செய்து பகவான் ரட்சிச்சார். காஞ்சிபுரே ஜெகநாதம் அக்ரூர பரிபூஜிதம் பஷ்யதாம் அபவாதஸ்தே சுஹ்ருத் சங்காக வினஷ்யதி.
யார் காஞ்சிபுரத்துல இந்த பகவானை ஆராதிக்கிறாளோ, தரிசனம் பண்றாளோ, ஜெகநாதனுங்கிற பகவான், இந்த பகவான் இவனை தரிசனம் பண்றவர்களுக்கு அபவாதம் நீங்கும். அக்ரூருக்கு ஏற்பட்டது போன்ற அபவாதம் நீங்கும். சுகிருத்துகளுக்குள்ள சங்க, பந்துக்களுக்குள்ளேயே அனாவசியமான சந்தேகப்படுறால் அத்தகைய சந்தேகங்கள் தீரும். இந்த க்ஷேத்திரத்துக்கு நீரகம்னு பெயர். பல க்ஷேத்திரங்களை சேர்த்து ஒரே பாசுரத்திலே திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்கிறார். நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலா திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கட்சி ஊரகத்தாய் ஒள்துறை நீர்வெக்காவுள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகமே தூங்காரகத்தாய் கார்வானத்துள்ளாய் கல்வா காமரு பூங்காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேராது என் நெஞ்சினுள்ளாய் பெருமாகான் உன் திருவடியே பேணினேனே. பல திவ்ய தேசங்களை அப்படியே தொடுத்து ஒரே பாசுரத்துல சொல்லும் பொழுது முதல் முதல் நீரகத்தாய் அப்படின்னு தொடங்குறார். நீரகம்ங்கிற திவ்ய தேசத்துல உடையவனே பஜரே ஜெகதீசம் மானசே பஜரே ஜெகதீசம் பஜித சராச்சரம் பக்தஜன பிரியம் பவகமலாசன பூஜிதம் சதயம் பஜரே ஜெகதீசம். நீலநிகேதன நகரநாதம் நீரஜ சுந்தர நயனம் வரதம் பஜரே ஜெகதீசம். பூபதிம் ஸ்ரீபதிம் நீளாபதிம்.